அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டுமென்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டுமென்று அவன் சொன்னான். ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா? என் தோழி நீயும் சொல்லம்மா. நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன். அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டுமென்று. உன்னை நான் சுமப்பதினால் இதயமும் கருவறைதான், மனதால் நானும் அன்னையே மறவேன் என்றும் உன்னையே. நான் பாலைவனத்தின் விதை போல், நீ பருவம் தந்த மலை போல், என் காதல் செடியில் பூவும் பூத்ததே. உன் விழி திறந்திருந்தால் விடியலை தேவையில்லை, உன்னை நான் துறந்திருந்தால் உயிரது சொந்தமில்லை. இத்தனையும் இனி கிடைக்குமா? கிடைக்கும் கிடைக்கும் நான் கூட சொல்கிறேன். அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டுமென்று. ஏன் இந்த பிறவி என்று இதுவரை நினைத்திருந்தேன். உயிரே உன்னை பார்த்ததும் உலகே புதியதானதே. என்னை படைத்த அந்த தெய்வம், என்னை சுமந்த அன்னை தெய்வம், இவை இரண்டும் உந்தன் கண்ணில் பார்க்கிறேன். பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும், உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழ். சொன்னதெல்லாம் இனி நடக்குமா? நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன். அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டுமென்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டுமென்று அவன் சொன்னான். ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா? என் தோழி நீயும் சொல்லம்மா. நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன். அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே. தாய் வழி நீ நடக்க தந்தை வழி பேரெடுக்க, தாய் வழி நீ நடக்க தந்தை வழி பேரெடுக்க, நான் அதை பார்த்திருக்க நேரமில்லை மகளே, நான் அதை பார்த்திருக்க நேரமில்லை மகளே, நேரமில்லை மகளே. கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோயிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கிருக்கும் காதலுக்காக. கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோயிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கிருக்கும் காதலுக்காக. வாழ்ந்திருந்தேன் அன்பு என்றும் வளர்வதற்காக, ஒரு தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக, ஒரு தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே. தாய் குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும், என் தலைமகளே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும். தாய் குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும், என் தலைமகளே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும். நல்லவர்கள் வாழ்த்துரைக்கும் நாள் வர வேண்டும், அதை கண் குளிர காண்பதற்கு நான் வர வேண்டும், கண் குளிர காண்பதற்கு நான் வர வேண்டும். அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே.